பழனியில் நடைபெறவுள்ள அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு தொடர்பாக அமைச்சர்கள் சேகர்பாபு மற்றும் சக்கரபாணி ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். பழனியில் நடைபெறவுள்ள அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கான பணிகளை அமைச்சர்கள் சேகர்பாபு, சக்கரபாணி ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஹரிகரசுதன் இணைப்பில் இணைகிறார். ஹரிகரசுதன், பழனியில் நடைபெறவுள்ள முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கான பணிகளை அமைச்சர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். அது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வருகிற ஆகஸ்ட் மாதம் 24 மற்றும் 25ஆம் தேதி ஆகிய 2 நாட்களுக்கு அனைத்து உலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெற உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடத்தப்படும் இந்த மாநாட்டில் உலகம் முழுவதும் இருந்து முருக பக்தர்கள், தமிழ் அறிஞர்கள் மற்றும் மடாதிபதிகள், ஆதீனங்கள் ஆகியோர் உள்பட ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு சொந்தமான அருள்மிகு பழனியாண்டவர் ஆண்கள் கலைக்கல்லூரி மைதானத்தில் நடைபெறவுள்ள முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கான அரங்கங்கள் அமைக்கும் பணி தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கடந்த 3ஆம் தேதி இந்த பணிக்கான கால்கோல் ஊன்றி இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிலையில் தற்பொழுது நடைபெற்று வரும் அரங்கங்கள் அமைக்கும் பணிகளை சேகர்பாபு அமைச்சர் மற்றும் சக்கரபாணி ஆகியோர் ஆய்வு செய்து வருகின்றனர். தற்பொழுது இதில் இந்த அரங்கங்களில் வேல்கோட்டம், விநாயகர் கோவில், முருகனின் அறுபடை வீடுகளின் தத்ரூப காட்சிகள், 3D அரங்கங்கள், VR திரையரங்குகள் ஆகியவை அமைக்கும் பணிகள் பார்வையிட்டார். தொடர்ந்து அதிகாரிகளுடன் ஆலோசனையிலும் ஈடுபட்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் உணவுப் பொருள் மற்றும் உணவு வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி, மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப்குமார் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அதிகாரிகள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஹரிஹரசுதன்.